ஜெய் வாசவி. கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். பெண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம். பெண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம். குழலினாலே மாடுகள் கோட செய்த கண்ணனாம். குழலினாலே மாடுகள் கோட செய்த கண்ணனாம். கோட்டமாக கோபியர் கோட ஆடும் கண்ணனாம். கோட்டமாக கோபியர் கோட ஆடும் கண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். மலைக்கு நல்ல குடையென மலையை பிடித்த கண்ணனாம். மலைக்கு நல்ல குடையென மலை பிடித்த கண்ணனாம். நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனாம். நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கொடுமை மிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனாம். கொடுமை மிக்க கம்சனை கொன்று வென்ற கம்சனாம். தூது சென்ற பாண்டவர் துயம் தீர்த்த கண்ணனா. தூது சென்ற பாண்டவர் துயம் தீர்த்த கண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். அர்ஜுனனுக்கு கீதையை அருளி செய்த கண்ணனாம். அர்ஜுனனுக்கு கீதையை அருளி செய்த கண்ணனாம். நல்லவர்க்கு அருளுவார் நாங்கள் போற்றும் கண்ணனாம். நல்லவர்க்கு அருளுவார் நாங்கள் போற்றும் கண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனாம்.